Palani panjamirtham குறித்து உண்மைக்கு மாறான தகவலை பரப்புபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோவில் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிஹரசுதனிடம் கேட்கலாம். ஹரிஹரசுதன், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அதாவது திருப்பதி லட்டு தயாரிப்பு செய்யப்பட்ட நெய்யில் மாட்டு இறைச்சி கொழுப்பு கலந்து விட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் அது பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கடந்த திருப்பதி கோயிலுக்கு நெய் பிரசாதமான லட்டு தயாரிப்பிற்கு நெய் வழங்கியது தமிழகத்தைச் சேர்ந்த AR என்ற நிறுவனம் வழங்கியதாக தெரிகிறது. அதன் உரிமையாளரான ராஜசேகர் என்பவர் பழனி முருகன் கோவில் அறங்காவலர் உறுப்பினராக இருந்து வருகிறார். எனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பழனி கோவில் பஞ்சாமிர்தம் தயாரிப்பு கெட்டு போனதாக குற்றச்சாட்டு எழுந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் ராஜசேகரன் என்பவர் அறங்காவலர் குழு உறுப்பினராக இருந்து வரும் நிலையில் பழனி கோவில் பஞ்சாமிர்த தயாரிப்பிற்கும் தேவையான நெய் இவரே வழங்கியிருப்பாரா என்ற சந்தேகத்தை பிஜேபி மற்றும் இந்து அமைப்புகள் எழுப்பியுள்ளன. கடந்த 3 ஆண்டுகளாக பழனி கோவில் பஞ்சாமிர்த தயாரிப்பிற்கு எந்தெந்த நிறுவனங்களிடமிருந்து நெய் மற்றும் மூலப்பொருட்கள் வாங்கப்பட்டுள்ளது என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்றும், குறிப்பாக AR நிறுவனத்திலிருந்து நெய் வாங்கப்பட்டுள்ளதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் கனகராஜ் மற்றும் இந்து அமைப்புகள் நேற்று முதல் கோரிக்கை விடுக்க தொடங்கியுள்ளனர். திருப்பதி கோவில் பிரசாதமான லட்டு விவகாரத்தை தொடர்ந்து பழனி கோவில் பஞ்சாமிர்த பிரசாதத்திலும் பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்படுவதால் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் நேற்று தெளிவான விளக்கம் ஒன்று அளிக்கப்பட்டுள்ளது. இதில் பழனி கோவில் பஞ்சாமிர்தமானது அதற்கு தேவையான நெய்யை தமிழகத்தின் ஆவின் நிறுவனங்களிலிருந்து மட்டுமே வாங்கப்படுவதாகவும், சமூக வலைதளங்களில் தனியார் நிறுவனத்திடமிருந்து நெய் வாங்கப்படுவதாக தவறான தகவல்களை பரப்பப்படுவது தவறானது என்றும், இதற்கு பழனி கோவில் பஞ்சாமிர்தம் பற்றி தவறான தகவலை பரப்புபவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சட்டப்படி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளரான வினோஜ் பி செல்வம் மற்றும் கோவையைச் சேர்ந்த பிஜேபி உறுப்பினர் செல்வராஜ் என்பவர் மீது பழனி கோவில் பஞ்சாமிர்தத்தை பற்றி தவறான தகவல் பரப்பியதாக சொல்லி பழனி நகர காவல் நிலையம் மற்றும் காவல் நிலையத்தில் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.